Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 21ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி புதைகுழி அகழ்வு இதுவரை நிதி விடுவிப்பில்லை. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தின் அடுத்த கட்ட அகழ்வுக்கான பாதீடு சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் இதுவரை நிதி விடுவிக்கப்படவில்லை என்று தெரிய வருகின்றது. அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அண்மையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்றன. 3 குழந்தைகளின் மனித சிதிலங்கள் உட்பட 19 மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் அந்த புதைகுழி மனித புதைகுழியாக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டது. மனித புதைகுழிதானா என்ற ஐயப்பாட்டின் அடிப்படையிலேயே இதுவரை அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. எனினும் மனித புதைகுழிதான் என்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட பின்னர் மேலதிக அகழ்வுப் பணிகளுக்காக துறைசார் திணைக்களங்களிடம் நிதி கோரப்பட்டுள்ளது. எதிர்வரும் 26ஆம் தேதியன்று புதைகுழி மீதான அடுத்த கட்ட அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்க வாய்ப்புள்ளதாக கருதப்பட்டு அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் கோரப்பட்ட நிதி இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழிகள் தொடர்பான வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. சமர்ப்பணங்களை தொடர்ந்து வழக்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமைக்கு தவணையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மனித புதைகுழிக்கு நீதி கேட்டு அணையா விளக்கு போராட்டம். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியும் மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளையோர் அமைப்பால் வெகுசன போராட்டம் ஒன்று நடத்தப்பட உள்ளது. நாளை மறுதினம் திங்கட்கிழமை முதல் எதிர்வரும் புதன்கிழமை வரையான 3 தினங்கள் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அணையா விளக்கு போராட்டம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த போராட்டம் தமிழர்களது பண்பாட்டில் நம்பிக்கை சார்ந்த மரபாக இருக்கின்ற அணையா விளக்கினை முன்னிலைப்படுத்தியே மேற்கொள்ளப்பட உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். 1995ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரை செம்மணி பகுதியில் பல்வேறு இடங்களிலும் மனித புதைகுழிகள் அகழப்பட்டுள்ள போதிலும் அது குறித்த மர்ம இருள் சூழ்ந்ததாகவே காணப்படுகின்றது. இன அழிப்புக்கு ஆதாரமான இந்த குற்றச்செயல்களுக்கான காரணமோ அதற்கு அதிகாரம் வழங்கிய தரப்புகள் யார் என்பதோ மீளவும் இதுபோன்ற மனித புதைகுழிகள் உருவாக்கப்படாது என்பதற்கான பொறுப்பு கூறலோ வெளிப்படுத்தப்படவில்லை. எனவே இருள் சூழ்ந்திருக்கும் செம்மணி மனித புதைகுழி விடயத்துக்கு ஒளி பாய்ச்சப்படல் வேண்டும் என்கின்ற குறியீட்டு அர்த்தத்திலேயே இந்த போராட்டத்தில் தொடர்ச்சியாக 3 தினங்கள் எரியக்கூடிய அணையா விளக்கு ஏற்றப்பட உள்ளது என்று ஏற்பாட்டாளர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆட்சி அமைத்த தரப்புகள் தமிழரசு உறுப்பினர் வல்டி ஊர்காவற்துறையில் பேரவையின் ஆட்சி. இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவர் கட்சி மாறி வாக்களித்ததைத் தொடர்ந்து ஊர்காவற்துறை பிரதேச சபையில் தமிழ் தேசிய பேரவை நேற்று ஆட்சி அமைத்துள்ளது. ஊர்காவற்துறை பிரதேச சபையின் முதலாவது அமர்வு உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபுவின் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. 13 ஆசனங்களை கொண்ட ஊர்காவற்துறை பிரதேச சபையில் தமிழ் தேசிய பேரவை 3 ஆசனங்களையும், தமிழரசு கட்சி 2 ஆசனங்களையும், EPDP 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஓர் ஆசனத்தையும், தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தன. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அன்னலிங்கம் அன்னராசா தவிசாளர் பதவிக்கு முன்மொழியப்பட்டார். தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஜேதீஸ்வரன் ஜுகந்தனை EPDP முன்மொழிந்தது. அன்னலிங்கம் அன்னராசாவுக்கு பேரவையின் உறுப்பினருடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவரும் வாக்களித்தனர். ஜெகதீஸ்வரன் யுகந்தனுக்கு EPDPயின் வாக்குகளும் அவருடைய சொந்த வாக்கும் பதிவாகின. இதையடுத்து 5க்கு 5 என்ற நிலையில் திருவுளச்சீட்டின் மூலம் ஆட்சி தீர்மானிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதன் அடிப்படையில் பேரவை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. உப தவிசாளராக தமிழரசு கட்சியின் மற்ற உறுப்பினரான செபஸ்டியான் பிள்ளை லெனின் ரஞ்சித் தெரிவு செய்யப்பட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக வேலணை பிரதேச சபையில் தமிழரசு கட்சியின் ஆட்சி. வேலணை பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஏகமனதாக ஆட்சி அமைத்துள்ளது. தவிசாளராக சிவலிங்கம் அசோக்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வேலணை பிரதேச சபையின் முதலாவது அமர்வு உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபுவின் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. 22 ஆசனங்களை கொண்ட இந்த சபையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்திக்கு 4 ஆசனங்களும், EPDPக்கு 3 ஆசனங்களும், தமிழ் தேசிய பேரவைக்கு 2 ஆசனங்களும், தமிழ் மக்கள் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி, சுயேட்சை குழு 1, சுயேட்சை குழு 2, சுயேட்சை குழு 3 ஆகியவற்றுக்கு தலா ஓர் ஆசனமும் கிடைத்திருந்தன. தவிசாளர் தெரிவுக்கு தமிழரசு கட்சியின் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சிவலிங்கம் அசோக்குமார் முன்மொழியப்பட்டிருந்தார். அவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். உப தவிசாளராக தமிழரசு கட்சியின் கணபதி பிள்ளை வசந்தகுமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக வலிகாமம் தென்மேற்கு சபையில் ஆட்சி அமைத்தது தமிழரசு. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைத்துள்ளது. தவிசாளராக கந்தையா ஜேதீசன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 28 ஆசனங்களை 28 ஆசனங்களை கொண்ட வலிகாமம் தெற்கு மேற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு 8 ஆசனங்களும், தேசிய மக்கள் சக்திக்கு 6 ஆசனங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 5 ஆசனங்களும், தமிழ் தேசிய பேரவைக்கு 4 ஆசனங்களும், தமிழ் மக்கள் கூட்டணிக்கு 2 ஆசனங்களும், EPDPக்கு 2 ஆசனங்களும், ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஓர் ஆசனமும் கிடைத்திருந்தன. சபையின் முதலாவது அமர்வு உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபுவின் முன்னிலையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது தமிழரசுக் கட்சியின் சார்பில் கந்தையா ஜெயதீசனும் தமிழ் தேசிய பேரவையின் கூட்டணியின் சார்பில் நாகராசா பகீரதனும் தவிசாளர் தெரிவுக்கு முன்மொழியப்பட்டனர். 19க்கு 9 என்ற அடிப்படையில் பகிரங்க வாக்கெடுப்பை நடத்த தீர்மானிக்கப்பட்டது. இதில் கந்தையா ஜெயதீசன் 13க்கு 9 என்ற அடிப்படையில் வெற்றி பெற்று தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். உபதவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேரின்ப நாயகம் சுபாகர் தெரிவு செய்யப்பட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விசேட அமர்வாக ஜூன் 30ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடும். எதிர்வரும் 30ஆம் தேதி விசேட நாடாளுமன்ற அமர்வுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் 44ஆம் இலக்க பகிரங்க நிதிசார் முகாமைத்துவ சட்டத்தின் 11வது பிரிவுக்கு அமைய அரசாங்கத்தினால் நிதி செயல் நுணுக்க கூற்று ஜூன் 30ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கிலேயே இவ்வாறு நாடாளுமன்றம் கூடவுள்ளது. அத்துடன் ஜூலை மாதம் 8, 9 மற்றும் 11ஆம் தேதிகளில் நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய அரசமைப்பின் ஊடாக தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு, பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. புதிய அரசமைப்பின் ஊடாக தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு நேற்று கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு தமிழ் மக்களும் ஆணை வழங்கியுள்ளார்கள். எமது ஜனாதிபதி மீதும் எமது அரசு மீதும் தமிழ் மக்கள் வைத்த நம்பிக்கையை நாம் வீணடிக்க மாட்டோம். வடக்கு கிழக்குக்கு நாம் விஜயம் செய்யும் ஒவ்வொரு தடவையும் அரசியல் தீர்வு தொடர்பில் தமிழ் மக்களும் அவர்களின் பிரதிநிதிகளும் எம்முடன் பேசுவார்கள். எனவே அவர்களின் எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றியே தீர்வோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாண மாவட்டத்தின் நிரந்தர அரச அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் நியமனம். யாழ்ப்பாண மாவட்டத்தின் நிரந்தர அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் நேற்று அமைச்சரவை செயலாளர் WMDJ பெர்னாண்டோவால் அமைச்சரவை அலுவலகத்தில் வைத்து வழங்கி வைக்கப்பட்டது. மருதலிங்கம் பிரதீபன் 2024 மார்ச் 9ஆம் தேதி முதல் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. ஐந்தாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, புதிய சட்டமியற்றியேனும் ஹெஹலிய தண்டிக்கப்பட வேண்டும், அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஹெஹலிய ரம்புக்வெல தேசிய குற்றமளித்திருக்கின்றார். நடைமுறையில் உள்ள சட்டங்கள் அவருக்கு தண்டனை வழங்குவதற்கு போதாவிட்டால் புதிய சட்டம் இயற்றியேனும் நீதியை நிலைநாட்ட வேண்டும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அவரது செயற்பாடுகளால் பல உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. மருந்தின் மீதிருந்த நம்பிக்கையால் விசேட வைத்திய நிபுணர்கள் கூட நோயாளர்களுக்கு குறித்த மருந்துகளை வழங்கியிருக்கின்றனர். இவர்கள் அனைவரையும் ஏமாற்றும் வகையிலேயே ஹேலிய ரம்புக்வெல உள்ளிட்ட குழுவினர் செயற்பட்டிருக்கின்றனர். குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய அவருக்கு விரைவில் உரிய தண்டனை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, வீதி விபத்துக்களால் இதுவரை 2000 பேர் பலி. 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் இலங்கையில் வாகன விபத்துக்களால் சுமார் 2000 பேர் உயிரிழந்துள்ளனர். போலீஸ் போக்குவரத்து பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க கபுகொட இதனை தெரிவித்துள்ளார். வீதி விபத்துக்கள் வீதிகளுக்கு தகுதியற்ற வாகனங்கள் மற்றும் ஒழுங்கற்ற சாரதிகளால் ஏற்படுவதாக பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க கபுகொட தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த ஆண்டு வீதி விபத்துக்களால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை தவிர 7152 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவித்தார். 2025 ஜனவரி 1 முதல் ஜூன் 15 வரையான 6 மாத காலங்களில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய 1133 வீதி விபத்துக்கள் பதிவாகியுள்ளன. இதில் சுமார் 2000 பேர் உயிரிழந்துள்ளனர். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலையாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புலமை பரிசில் பரீட்சை ஒரே அடியாக நிறுத்தப்படாது, பிரதி அமைச்சர் அறிவிப்பு. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ஒரேடியாக நிறுத்தப்படாது என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதியமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 2029ஆம் ஆண்டு வரை புலமை பரிசில் பரீட்சையை மாற்றமின்றி நடத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது.
2029ஆம் ஆண்டுக்கு பிறகு புலமைப்பரிசில் பரீட்சையை நடத்துவது குறித்து பரிசீலிக்க 2028ஆம் ஆண்டில் ஒரு குழு நியமிக்க திட்டமிடப்படும் என்றும் பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் பரீட்சையின் அழுத்தத்தை குறைப்பதற்கான திட்டத்தை பரீட்சை திணைக்களம் தற்போது தயாரித்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு காணிகள் தொடர்பான வர்த்தமானி முடிவை அறிவிப்பதற்கு அரசு தயங்குவது ஏன்? சுமந்திரன் கேள்வி. வடக்கிலுள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் குறித்து அரசின் முடிவை அறிவிப்பதற்கு எதிர்வரும் 27ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்குமாறு உயர் நீதிமன்றத்திடம் சட்டம் அதிபர் கோரியிருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran இவ்வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் தாம் தீர்மானித்திருப்பதாக கூறியதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். வடமாகாண மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட 2430 கீழ் 25 எனும் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் அவ்வர்த்தமானி அறிவித்தலை முழுமையாக வாபஸ் பெற வேண்டும் என கோரி வலுப்பெற்ற எதிர்ப்பை அடுத்து அவ்வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதனை ரத்து செய்வதற்கான வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. அதேபோன்று வடகிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் போது காணி அமைச்சர் லால்காந்தாவினால் வாக்குறுதி அளிக்கப்பட்டவாறு கடந்த 3ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது இவ்விவகாரம் பற்றி எந்த ஒரு விசேட கூற்றும் வெளியிடப்படவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியில் இவ்விவகாரம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி MA சுமந்திரனால் கடந்த 12ஆம் தேதி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவில் அது குறித்த விசாரணைகள் முடிவடைந்து இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் வரை வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பில் வெளியிடப்பட்ட 2430 கீழ் 25 இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இடைக்கால தடை விதிக்குமாறு கோரப்பட்டிருந்தது என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி விவகாரம் பக்கச்சார்பற்ற விசாரணையை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போர். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நேற்று வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் செம்மணி வளைவுக்கு அருகில் மாபெரும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான விசாரணையை அரசு துரிதப்படுத்த வேண்டும். செம்மணி மனித புதைகுழிக்கு போதிய நிதி ஒதுக்கப்பட வேண்டும். சர்வதேசத்தின் பங்கெடுப்புடன் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு முன்னெடுக்கப்பட வேண்டும். மனித புதைகுழிக்கு காரணமானவர்கள் யார் என்ற உண்மை கண்டறியப்பட்டு வெளிப்படுத்தப்பட வேண்டும். இலங்கை வருகை தரும் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் செம்மணி மனித புதைகுழியை நேரில் பார்வையிட வேண்டும் ஆகிய 5 பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 85 சீன பிரஜைகள் நாடு கடத்தப்பட்டனர். இலங்கையில் தங்கியிருந்து இணையவழி மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 85 சீன பிரஜைகள் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை சீனாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். 85 சீன பிரஜைகளும் நேற்று அதிகாலை 1:20 மணியளவில் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் JUL 880 விமானம் ஊடாக சீனாவின் குவாங்கோ நகரத்துக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 85 சீன பிரஜைகளும் நாடு கடத்தப்படுவதாக வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் தடுப்பு நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் சீனாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக வலிகாமம் வடக்கு காணி விடுவிப்பு போராட்டம் இன்று காலை ஆரம்பம். வலிகாமம் வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரிடம் உள்ள பொதுமக்களின் காணி விடுவிக்கப்படாத தனியார் காணிகளை விடுவிக்குமாறு கோரி இன்று சனிக்கிழமை மயிலிட்டி சந்தையில் காலை 9 மணிக்கு போராட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த போராட்டமானது தொடர்ச்சியாக நீடிக்கப்பட உள்ள நிலையில் எதிர்வரும் 25ஆம் தேதி இலங்கை பெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருகின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.